நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் நிலை சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு என்னுடைய 750க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் நேரில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா மயிலாடுதுறையில் பேருந்து நிலையத்திற்கு மிக அருகில் என்னுடைய அலுவலகமானது அமைந்திருக்குங்க. நேரில் வந்து என்னிடம் ஜாதகம், திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு தொடர்பு கொள்ளலாங்க. அதே போல் ஆன்லைனில் வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் ஜாதகம் அனுப்பி பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனியுடன் இணைந்த கிரகங்களுடைய பார்வை பலன் எவ்வாறு இருக்கும், சனியோடு எந்தெந்த கிரகங்கள்லாம் இணையலாம், அவ்வாறு இணைந்தால், அதாவது இருட்டு கிரகம், முழு பாவி சனி, முக்கால் பாவி செவ்வாய் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ முழு பாவியாக இருக்கக்கூடிய சனி என்கின்ற ஒரு இருள் கோள், இருள் கிரகம், அதோடு இணைந்த கிரகத்தினுடைய பார்வை தன்மை எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறதாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதே போல் சனி எந்த கிரகத்தோடு இணைந்து பார்க்கும்போது அந்த இடத்தினுடைய பாவகத்தின் தன்மை எவ்வாறு இருக்கும். பொதுவாகவே நம்ம சனின்னு எடுத்துட்டாலே உடனே நம்ம என்ன ஆகுமோ, அடுத்து அது வந்து முழுமையான ஒரு பாவகிரகம். அப்போ சனி பார்க்கும் இடம் சர்வநாசம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ சனி பார்க்கக்கூடிய இடம் எங்கே வளப்பற போகுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே நேரத்தில் அவர் எவ்வாறு பார்க்கின்றார், எந்த கிரகத்தோடு இணைந்து பார்க்கின்றார், எந்த இடத்தில் இருந்து பார்க்கின்றார், இது போன்ற அமைப்பை நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் தனுசு லக்னம், லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல குரு சனி இணைவு. டிகிரி அடிப்படையில் ரொம்ப நெருக்கம் இல்லை, ஓரளவுக்கு 12-13 டிகிரி விலகி தான் இருக்காரு குருவும் சனியும். லக்னாதிபதி 5ஆம் இடத்தில் இருக்கின்றார், செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கின்றார், வீடு கொடுத்தவன் ஆட்சியாக இருக்கின்றார். அது வீடு கொடுத்தவன் பலமாக இருக்கார், வீடு கொடுத்தவன் 12ஆம் இடத்துல ஆட்சியாக இருப்பார். அதாவது குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் லக்னாதிபதி 5ல் இருக்கார், தனுசு லக்னம் 5ல் குரு வந்து சனியோட இணைஞ்சிருக்கார். இந்த இடத்துல அந்த இது வந்து ஒரு பெண்ணினுடைய ஜாதகம், திருமணத்துக்காக பார்க்குறாங்க, தாயார் பார்க்குறாங்க. அப்போ என்னுடைய பெண்ணினுடைய ஜாதகத்தில் 7ஆம் இடத்தை சனி தன்னுடைய 3ஆம் பார்வையாகவும், 7ஆம் இடத்தை செவ்வாய் தன்னுடைய 8ஆம் பார்வையாக பார்க்கின்றார். 7ஆம் இடத்திற்கு சனி செவ்வாயினுடைய தொடர்பு கிடைக்கின்றது.
அப்போ எப்படி சார் இருக்கும் திருமண வாழ்க்கை அப்படின்னு கேட்குறாங்க. தனுசு லக்னத்திற்கு ராஜ யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நல்லவர். அவர் எந்த நிலையில் இருக்கின்றார்? 12ஆம் இடத்திலே இருக்கின்றார், ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கின்றார். பொதுவாக 12ஆம் இடத்திலே செவ்வாய் போன்ற பாவகிரகம் மறைந்து ஆட்சி பெறுவது என்பது ஓரளவுக்கு நல்ல அமைப்பு தான். அம்சத்திலே செவ்வாய் நல்லா இருப்பார். லக்னத்திற்கு 5ஆம் இடத்திற்குரிய சனி குருவோடு இணைந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால் 7ஆம் இடத்தை பார்க்கின்றார். அப்ப இந்த இடத்துல சுபத்துவமான சனியினுடைய பார்வை கெடுக்காது, ஆனால் கொடுக்காது. பெரிய நல்ல பலன் இல்லை, அதற்காக பெரிய கெட்ட பலன் இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் இங்க வந்துடும். அப்ப 7ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் குருவோடு இணைந்து பார்க்கின்றார். 8ஆம் இடத்தை தன்னுடைய 8ஆம் பார்வையால் செவ்வாய் பார்த்தாலும் ராஜ யோகாதிபதி என்ற அடிப்படையிலே தனுசு லக்னத்திற்கு அவயோகர் இல்லாதவர் என்ற அடிப்படையில் அவருடைய பார்வை அங்கே கெடுபலனை தராது. செவ்வாய் ராகுவோடு மிக நெருக்கமாக இணைந்து, செவ்வாய் சனியோடு மிக நெருக்கமாக இணைந்து பார்க்கக்கூடிய பார்வையினுடைய தன்மை வேறு. அந்த இடத்துல அது வந்து கடுமையான பார்வையாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல செவ்வாய் 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில் உள்ள பார்வையினுடைய அமைப்பு என்பது கண்டிப்பாக கெடுபலன் பார்வை கிடையாது. மாறாக அந்த லக்னத்திற்கு 7 கூடிய புதன் 10ஆம் இடத்திலே உச்சம் பெற்று பாக்கியாதிபதியோடு இணைவு, சூரியன் புதனோடு இணைவு, புதன் அங்கே உச்சம், 7ஆம் அதிபதி உச்சம், களத்திர காரகன் சுக்கிரன் அங்கே நன்றாக இருக்கின்றார். இது போன்ற அமைப்பெல்லாம் இருக்கும்போது திருமண வாழ்க்கை என்பது நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். என்ன ஒரு பாயிண்ட், 7ஆம் இடத்தை சனி பார்க்கின்றார், 7ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கின்றார். இது போன்ற அமைப்பு இருந்தால் திருமணம் தாமத திருமணம். தற்போது இந்த பெண்ணுக்கு வயதானது 27. அப்போ ஓரளவுக்கு நெருங்கி வந்துருச்சு. அவங்க 22 வயசு 23 வயசுல திருமணம் பண்ணலை. அப்போ 27 28 வயசு இது போன்ற வயதில் திருமணம் பண்ணும்போது இந்த மனவாழ்க்கை என்பது நிச்சயமாக சிறப்பான அமைப்பாகவே இருக்கின்றது, இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ இந்த இடத்துல என்ன பாயிண்ட் நீங்கள் எடுக்கணும்? சனி எந்த கிரகத்தோடு இணைந்து பார்க்கின்றார்? சனி எந்த குருவோடு இணைந்து பார்க்கின்றாரா? ராகுவோடு மிக நெருக்கமாக இணைந்து பார்க்கின்றாரா? செவ்வாயோடு இணைந்து பார்க்கின்றாரா? செவ்வாயினுடைய பார்வையை சனி வாங்கி பார்க்கின்றாரா? அல்லது சுக்கிரனுடைய இணைவிலே பார்க்கின்றாரா? சுக்கிரனுடைய இணைவிலே பார்க்கும்போது அந்த பார்வை என்பது நல்ல பார்வைதான், கெட்ட பார்வை அல்ல. அதே போல சனி குருவோடு இணைந்து பார்த்தல், சனி செவ்வாயோடு ராகுவோடு இணைவது என்பது சிறந்தது அல்ல. சனி நீச்ச மட்டுமாகி நீச்ச சனியாக இருந்து பார்க்கக்கூடிய பார்வை என்பது சரியான பார்வை அல்ல. அதுவும் ஒரு விதத்தில் பாவத்துவமான பார்வை தான். நீச்ச சனியாகி சுபத்துவம் இல்லாத நிலையில் அது இல்லாமல் நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, சனி வந்து பொதுவாக எந்தெந்த கிரகத்தோடு இணைவது நல்லதுன்னா குருவோடு இணைவது நல்லது, சுக்கிரனோடு இணைவது நல்லது. அதே நேரத்தில் சூரியனோடு அவர் இணைந்தால் அஸ்தமனம் அடைவார். ஆயுள் காரகன் சனி. ஒவ்வொரு லக்னத்திற்கும் இந்த ஆதிபத்தியம் வைப்பார். உதாரணத்திற்கு தனுசு லக்னத்துக்கு அதே 2 கூடிய குடும்பாதிபதி அவர் தான், 3 கூடிய தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானாதிபதி, தேக சுகத்திற்கு அதிபதி, கீர்த்தி புகழுக்கு அதிபதி இந்த சனி பகவான் தான். அப்ப இந்த சனி சூரியனோடு மிக நெருக்கமாக இணையும் போது அந்த இடத்துல அஸ்தமனம் என்ற நிலையை அடைகின்றார். அப்ப சனி சூரியனோடு இணைவது சிறந்தது அல்ல. சனி சந்திரனோடு இணையும் போது சந்திரன் அங்கே பாதிக்கப்படுகின்றார். மனோகாரகன், தாய் வழி உறவுகளுக்கு அதிபதி சந்திரன். அப்ப சந்திரனோடு சனி சேர்வது என்பது சிறப்பான அமைப்பு அல்ல. சனியோடு செவ்வாய் இணைவது என்பதும் சிறந்தது அல்ல. இரண்டு பேர் கடுமையான பகை கிரகங்கள். சனியோடு சுக்கிரன் இணையலாம், குரு இணையலாம், கேது இணையலாம், கேது தாராளமாக இணையலாம். அப்ப இது போன்ற சுபகரத்துடைய இணைவு சனி பெறுவது என்பது சனி தசை யோகத்தை தரும். இதான் பாயிண்ட்டுங்க. சனியோடு குரு இணைந்து விட்டார், சனியை குரு பார்த்து விட்டார், குரு தசை தற்போது நடைமுறையில் இருக்கின்றது, சிறப்பில்லை. ஏன்னா சனி வந்து குருவை பார்ப்பார். குரு சனியை பார்க்கக்கூடிய அதே வேளையில சனியும் குரு பார்க்கிறார்ல. அந்த அடிப்படையில் சனியினுடைய பார்வை பெற்ற குரு தசை சிறப்பில்லை, குரு பார்வை பெற்ற சனி தசை சிறப்பு. இது இல்லாமல் இன்னொரு பாயிண்ட் நீங்க எடுக்கணும். சனி ஒரு இடத்தை பார்க்கின்றார், ஒரு கிரகத்தை பார்க்கின்றார் என்ற அமைப்புல டிகிரியின் எந்த அடிப்படையிலே பார்க்கின்றார், இந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியாது. ஒரு ஜாதகத்தில் திருமண பொருத்தத்தில் வந்த ஒரு ஜாதகத்தில் விருச்சக லக்னம் 3ஆம் இடத்திலே சனி இருக்கின்றார், 24 டிகிரியில் இருக்கார். விருச்சக லக்னம் 3ஆம் இடத்திலே சனி இருக்கின்றார், அதாவது மகரத்திலே ஆட்சி பெற்ற நிலையிலே சனி இருக்கின்றார். லக்னத்திற்கு 6ஆம் இடத்திலே செவ்வாய் இருக்கின்றார். லக்னாதிபதி 6ஆம் இடத்திலே ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கின்றார் விருச்சக லக்னம். இந்த இடத்துல லக்னாதிபதி பாவத்துவம், லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க சார், லக்னாதிபதி வந்து 6ல தான் சார் இருக்காரு, சனி 3ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய 3ஆம் பார்வையாக மீன வீட்டை தானே பார்ப்பார் அப்படின்னு கேட்டாங்க. சார் டிகிரி அடிப்படையில் பாருங்க, 24 டிகிரியில் சனி இருக்கின்றார். விருச்சக லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் 24 டிகிரி சனி இருக்கின்றார். அங்கே அந்த மேஷ மனையிலே 2 டிகிரிலேயே செவ்வாய் இருக்கின்றார். அப்படின்னா பார்த்துங்க, அப்போ 24ல இது ஒரு 6 பேலன்ஸ் இருக்கு, அந்த இடத்துல ஒரு 2, 6 2 8 டிகிரியில் சனியின் பார்வை செவ்வாய்க்கு கிடைக்கின்றது. லக்னாதிபதி இங்கே பாவத்துவம் அடைகின்றார். பையனுடைய ஜாதகத்தில் பெண்ணுக்காக பையனுடைய ஜாதகம் வந்திருக்கு. இங்கே லக்னாதிபதி 6ல தானே சார், அதுவும் மறைந்தாலும் ஆட்சியாக தானே இருக்கார், நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் சனியின் பார்வையை செவ்வாய் வாங்குவது என்பது சிறந்தது அல்ல.
அப்ப இந்த இடத்துல நீங்க எப்படி பார்க்கணும்? டிகிரி அடிப்படையில நீங்கள் பார்க்க வேண்டும். சனி சுக்கிரனை பார்க்கின்றார் என்ற அமைப்பு மட்டும் எடுக்க முடியாது. சனி 7 டிகிரிலே இருப்பார், சுக்கிரன் அங்கே 27 டிகிரிலே இருப்பார். சனியின் பார்வை சுக்கிரனுக்கு கிடைக்குமா என்றால் இந்த இடத்திலே கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். சனி 8 டிகிரிலே இருக்கின்றார், அதே சுக்கிரன் 8 டிகிரிலே இருக்கின்றார், அவரே நீச்ச சுக்கிரனாக இருக்கின்றார். இந்த இடத்திலே சுக்கிரன் கடுமையான தன்னுடைய பலத்தை இழக்கின்றார் அப்படின்னு அர்த்தம், வலுவிழக்கின்றார். அப்ப இந்த இடத்துல சுக்கிரனுடைய காரகம், ஆதிபத்தியம், மனைவி, மனைவழி உறவுகள், பெண் குழந்தைகள் வழி ஆதாயங்கள், தன்னுடைய வீடு, வண்டி, வாகனம், சொகுசு வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள், இது போன்ற விஷயங்களிலே அங்கே ஒரு போராட்டத்தை அவர் ஏற்படுத்துவார். அப்ப இப்படிதான் நீங்க பார்க்கணும். சனியோடு எந்தெந்த கிரகங்கள்லாம் இணைந்தால் நல்லது, சுபரங்கள் இணைந்தால் நல்லது. ஆனால் சனி திசை வருவது சிறந்தது. சனியோடு ராகு இணைவது சிறந்தது அல்ல. கேது இணைந்தால் சூட்சம் ஒளி என்ற அடிப்படையிலே சனி தசை அற்புதமான யோகத்தை தரும், கேது தசை அல்ல. கேது தசை கிடையாது. சனியோடு கேது இணைந்து கேது தசை நடத்தினால் சனியாக மாறி கேது செயல்படுவார், அங்கே நல்ல பலன் விளையாது. சனியோடு கேது இணைந்து சனி திசை நடந்தால் சனியின் அனைத்து கெட்ட காரகத்துவம் கேதுவால் உறிஞ்சப்பட்டு சனி அங்கே நல்ல நிலையை அடைகின்றார் என்ற அடிப்படையிலே சனி திசை என்பது யோக பலனை தரக்கூடிய அமைப்பை ஜாதகருக்கு கொடுக்கும். அப்ப இது போன்ற விஷயங்களை நீங்க பார்க்கணும். இதான் சனியினுடைய இணைந்த கிரகங்கள் அல்ல பார்வை அமைப்பில் உள்ள அமைப்பு. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவலில் தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அணை சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா, நேரில் ஜாதகம் பார்க்கணும்னா என்னுடைய அலுவலகம் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திற்கு மிக அருகில் இருக்கு. என்னுடைய அலுவலகத்தின் பெயர் நல்ல நேரம் ஜோதிட நிலையம். ஜாதகம் பொருத்தம், ஜாதக நோட்டு எழுத தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைன்லேயும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.